மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையன்பம் மெய்யன்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது சித்தம் போக்கு சிவன் போக்கு. இதற்கான விளக்கம். இந்த சித்தம் போக்கு சிவம் போக்கு சிவன் போக்கு என்பது நாம் அனைவரும் அறிந்த வார்த்தையே. இந்த மிகப்பெரிய வார்த்தை எப்படி வந்திருக்கிறது என்பது பற்றித்தான் நாம் ஆராய இருக்கிறோம். சித்தம் என்பது என்ன, சிவம் என்பது என்ன என்பதை பற்றி நாம் புரிந்து கொண்டால் இந்த வார்த்தைக்கான விளக்கம் எளிதில் கிடைத்துவிடும் அல்லவா? எனவே சித்தம் என்பது என்ன, சிவம் என்பது என்ன என்பது பற்றித்தான் நாம் இங்கு சிறிது ஆராய்வோம். இந்த சித்தம் சிவம் என்பது எதன் அடிப்படையிலே தோன்றியிருக்கிறது என்றால், இந்த வார்த்தை திருமூலர் அருளிய உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் என்கின்ற அற்புதமான பாடல் வரிகளில் இருந்துதான் வந்திருக்க வேண்டும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இந்த உடம்பும் இந்த உயிரும் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறது. இந்த உடல் இல்லை என்றால் இந்த உயிர் இங்கே குடியிருக்க முடியாது. இந்த உயிர் இல்லை என்றால் இந்த உடல் எங் உடல் என்று சொல்லக்கூடிய நிலை இயங்காது அல்லது ம மடிந்துவிடும். எனவே இந்த உடலும் உயிரும் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கும் நிலைதான். உடம்பு என்பது பௌதிக நிலை, உயிர் என்பது மறை நிலை. இந்த பௌதிக நிலை நீடிக்க வேண்டுமென்றால் உயிர் என்கின்ற அந்த நுட்பம், உயிர் என்கின்ற அந்த மறைபொருள், உயிர் என்கின்ற அந்த இறைத்தன்மை நம் நம்முள் குடியிருக்க வேண்டும். அப்படி குடியிருந்தால்தான் இந்த உடம்பு, இந்த உடல் நீண்ட நாள் வாழும் அல்லது இந்த புவியிலேயே தங்கும். இல்லை என்றால் அழிந்துவிடும் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. எனவே இந்த சித்தம் என்பது என்ன, அதற்கான பொருள் என்ன? சித்தம் என்பதற்கு பல பொருள் இருக்கிறது. இதயம், நெஞ்சம், உண்ணம், முன்னம், புத்தி, இன்னும் என்று பொருள் இருந்தாலும் இன்னொரு முக்கியமான பொருள் இருக்கிறது, திடம் என்று பொருள் இருக்கிறது. இந்த திடம் என்பதைத்தான் நமது திருமூலர் உபயோகப்படுத்தியிருக்கிறார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் என்றால் திடம் என்பது இங்கே உடல், பௌதீக உடல். இந்த பௌதீக உடல் இருக்கும் வரைத்தான் இந்த உயிர் இங்கே தங்கியிருக்கும். உயிர் என்பது, சிவம் என்பது என்ன? சிவம் என்பது உயிர். உயிர் என்பது கண்ணுக்கு தெரியாத நுண்மையான ஒரு பொருள், மறைபொருள். இந்த அகண்டகாரம் என்று சொல்லக்கூடிய மகாகாசத்திலே பிரபஞ்சம் முழுவதும் உயிர் பொருளாக இருந்து கொண்டு இந்த சிதாகாசம் என்று சொல்லக்கூடிய உடலிலே உயிராக இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு ஆற்றல் நிறைந்த நுண்மையான பொருள், கண்ணுக்கு தெரியாது, ஆனால் இதனுடைய ஆற்றல் வலிமை நிறைந்தது. இந்த வலிமை நிறைந்த மிகப்பெரிய ஒரு பொருள் இந்த பூமி சுழன்று கொண்டிருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை ஒன்று தாங்கிக் கொண்டிருக்கிறது அல்லவா? எது தாங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் இந்த மகாகாச நிலையிலே அந்த சிவம் என்கின்ற அந்த உயிர் பொருள்தான் இங்கே இந்த இவ்வளவு எடையுள்ள இந்த பூமி, நவக்கிரகங்கள், நட்சத்திரங்கள் என்று பல நிலைகளிலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது அல்லவா? இவை அனைத்துமே தாங்கிக் கொண்டு இயங்கிக் கொண்டு இருப்பாக இருந்து கொண்டு இருக்கிறது அல்லவா? அந்த பொருள்தான் நுண்மையான பொருள். அதுதான் சிவம் என்கின்ற நிலை. நாம் சிவம் என்பதற்கு ஏதேதோ கற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். சிவம் என்பது உயிர் என்று பொருள், மூலம் என்று பொருள், நுண்மை என்று பொருள். இந்த நுண்மையான உயிராகிய இந்த கண்ணுக்கு தெரியாத இயங்கிக் கொண்டிருக்கும் ஆனால் வலிமை பொருந்திய ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது சிவம் என்கின்ற பொருள். எனவே இந்த சித்தம் போக்கு சிவம் போக்கு என்பது, சித்தம் என்பது உடல், அதாவது உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் என்கின்ற திருமூலரின் கூற்றுப்படி திடம் என்பது இங்கே உடல் என்கின்ற பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். போக்கு என்பது என்ன? போக்கு என்பது அழிதல் என்று பொருள் இருக்கிறது, இலயம் என்றும் பொருள் இருக்கிறது. எனவே இந்த போக்கு என்கின்றால் உயிர் போக்கு போக்கிவிடும், உயிர் அழிந்துவிடும் என்றால் உடலும் அழிந்துவிடும். அதைத்தான் பொருள். சித்தம் போக்கு சிவம் போக்கு, சிவம் போக்கு சித்தம் போக்கு. எனவே இந்த சிவம் என்கின்ற உயிர் இந்த உடலை விட்டு அழிந்து விட்டால், உயிரை விட்டு நீங்கிவிட்டால், இந்த உடலை விட்டு நீங்கிவிட்டால் இந்த உடல் தங்காது. நாம் அனைவரும் தெரிந்த ஒன்று, இந்த உயிர் இருக்கும் வரைதான் உடல் இருக்கும். இந்த உடல் உடலிலே உயிர் நீங்கிவிட்டால் இந்த உடலுக்கு பெயர் என்ன என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. இதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றே கருதுகிறேன். எனவே நண்பர்களே, இந்த உடலை நன்கு போற்றி பாதுகாத்தால் நூற்றி இருபது ஆண்டுகள் வரை இருக்கும் என்று ஞான பெருமக்கள் கூறுகிறார்கள். இந்த உடலை எப்படி பாதுகாக்க வேண்டும்? சரியான உணவு, சத்தான உணவு, சரியான காற்று, சத்தான காற்று, சரியான நீர், சத்தான நீர் முதலியவற்றை இந்த உடலுக்கு வழங்க வேண்டும். இதற்கான மூலத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நோயற்ற தன்மை வர வேண்டும் என்றால், இந்த உடல் நன்கு இயங்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உடலை போற்றி பாதுகாக்க வேண்டும். இந்த உயிர் உடலுக்கு மருந்து, உடலுக்கு உடல் வாழ வேண்டுமென்றால் உணவு தருகிறோம். உயிர் வாழ வேண்டுமென்றால் அதற்கான உணவு இருக்கிறது. அதற்கான உணவுதான் தியானம் என்கின்ற நிலை. எனவே இந்த உயிர் நன்கு வலிமையோடு இயங்க வேண்டும், நன்கு ஒரு பெரு நிலையில இயங்க வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வர வேண்டும் என்றால், அல்லது அதை நாம் இந்த உயிர் நன்றாக இயங்க வேண்டும் என்று நினைத்தால் என்ன செய்ய வேண்டும்? தியானம் என்கின்ற நிலையை மேற்கொள்ள வேண்டும். தியானம் மேற்கொள்ளும் போது இந்த உடல், இந்த உயிர் நன்கு இயங்குகிறது. உயிர் நன்கு இயங்கும் போது மனம் இயங்கும். உயிரும் மனமும் உடலும் மூன்றும் ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கிறது. இந்த உயிரும் மனமும் அறிவும் மூன்றும் ஒன்றுதான். எனவே இந்த உயிர் நன்கு இயங்கும் போது அந்த உயிரை சார்ந்திருக்கும் மனம் நன்கு இயங்குகிறது. அந்த மனம் நன்கு இயங்கும் போது மனம் மகிழ்வு கொள்கிறது. மனம் மகிழ்வு கொள்ளும் போது இந்த உயிர் மகிழ்கிறது. அந்த உயிர் மகிழும் போது அறிவு நன்கு வேலை செய்கிறது. அறிவு நன்கு வேலை செய்யும் போது நல்ல சிந்தனை வருகிறது. நல்ல சிந்தனை வரும்போது இந்த உடலை எப்படி நாம் போற்றி பாதுகாக்கலாம் என்கின்ற நிலை நமக்கு ஏற்படுகிறது. எனவே அந்த உடலுக்கு தேவையான நல்ல உணவு, நல்ல காற்று, நல்ல நீர் வழங்குவோம். எனவே இந்த மூன்றையும் வழங்கும் போது இந்த உடல் நீண்ட நாள் நோயற்ற தன்மையிலே இருக்கும். நோய் வரும்போது நமது உடல் செல்கள் அழிந்து விடுகிறது. உடல் செல்கள் அழி அழிவதனால் ஏற்படக்கூடிய விளைவு இந்த பௌதிக உடல் கட்டமைப்பு குலைக்கப்படுகிறது, சீர் சீர்குலைகிறது. எனவே இந்த சீர்குலையும் போது, இந்த உடல் சீர்குலையும் போது என்ன நிகழ்கிறது? இந்த திடம் என்கின்ற உடலானது சீர்குலையும் போது உயிர் என்கின்ற நிலையும் குறைந்து கொண்டே வரும். அது ஆற்றல் குறைந்து கொண்டே வரும், அதன் வலிமை குறைந்து கொண்டே வரும். எனவே இந்த உயிர் என்கின்ற நிலை குறையும் போது என்ன நிகழ்கிறது? கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உடலை விட்டு நீங்கி இறுதியில் மரணம் என்கின்ற நிலை வரும்போது முற்றிலுமாக கழிந்து விடுகிறது. எனவே இந்த உயிர் இந்த உடலிலே தங்க வேண்டுமென்றால் இந்த உடலிலே ஒரு சித்தம் போக்கு சிவம் போக்கு என்கின்ற நிலையின் அடிப்படையிலே இந்த உடலை போக்காமல், போக்குதல் என்ற அழிதல். எனவே இந்த உடலை போக்காமல் இருந்தால் சிவம் போகாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நண்பர்களே, இந்த உடலுக்கு இந்த உடலை போற்றி பாதுகாத்து உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் என்கின்ற திருமூலரின் கூற்றுப்படி இந்த உடலை நன்கு பாதுகாத்து அந்த உடலிலே உயிர், இந்த உடல் நன்றாக இருக்கும் வரை உயிர் தங்கும். எனவே இந்த உயிரை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் இந்த உடலை நன்கு போற்றி பாதுகாத்து வர வேண்டும். உடல் உடலுக்கு உணவு மருந்து, உடலுக்கு நீர் மருந்து, உடலுக்கு காற்று மருந்து, அதுபோல இந்த உயிருக்கு மருந்து எதுவென்றால் தியானம் என்கிற நிலை. எனவே இந்த உடலை பாதுகாக்கும் போது உயிர் தங்கும். உயிரை நீண்ட நாள் வலிமையாக வைக்கும்போது இந்த உடலும் தங்கும். எனவே உடலும் உயிரும் ஒன்றை ஒன்று விடாது, ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கும். ஒன்று இந்த இரண்டும் சேர்ந்தே இருப்பது என்பதை புரிந்து கொண்டு உடலை வளர்ப்போம், உயிரை வளர்ப்போம் என்று கூறி சித்தம் போக்குதான் சிவம் போக்கு. சித்தம் என்கின்ற திடம் இருக்கும் வரை சிவம் என்கின்ற உயிர் இருக்கும் என்பதை உங்களுக்கு விளக்கிவிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.